இந்த K P Y Bala Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டுவான்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் நகைச்சுவை நிகழ்ச்சியின் ஆறாவது சீசனில் அறிமுகமாகி தனது காமெடி சேட்டைகள் மூலம் பார்வையாளர்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் KPY Bala. இந்த சீசனின் டைட்டில் வின்னரான பாலா தேர்ந்தெடுக்கப்பட்டது முதலே அவரது வளர்ச்சியின் கிராஃப் எகிரியது. இப்படி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் காமெடியனாக அறியப்பட்ட பாலா ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய தொடங்கியதன் மூலம் பலரது பாராட்டையும் பெற்றார். பெட்ரோல் பங்க் ஊழியருக்கு அவர் வேலை பார்க்கும் பங்குக்கே சென்று பெட்ரோல் நிரப்புவது போல புத்தம் புது பைக்கை பரிசளித்து சர்ப்ரைஸ் ஷாக் கொடுத்தது.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலவன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்கன்னு அந்த மாதிரி சொல்கிறீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன். அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
உடல்நிலை குன்றியிருந்த பழம்பெரும் நடிகை பிந்து கோஷுக்கு மருத்துவ உதவியாக எண்பதாயிரம் ரூபாயை தூக்கிக் கொடுத்தது. கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கனவை புதிய ஆம்புலன்ஸ் வாங்கிக் கொடுத்து நிறைவேற்றி வைத்தது என யாரும் கேட்காமலேயே ஓடி ஓடி உதவிகளை வழங்கி வந்தார் KPY Bala. இதற்கெல்லாம் மேலாக சென்னை பல்லாவரத்தில் ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் மருத்துவமனை ஒன்றை கட்டி வருகிறார் KPY Bala. இந்த இமேஜே KPY பாலாவை திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்கும் அளவுக்கு உயர்த்திவிட்டது. அவர் நடித்து கடந்த ஐந்தாம் தேதி வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் பார்வையாளர்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்றது. இந்த நிலையில்தான் இப்படி யாரும் கேட்காமலேயே தேடி தேடி போய் உதவிகளை செய்து கொடுக்கும் அளவுக்கு பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்ற விமர்சனம் எழுந்தது. பாலாவின் வீட்டுக்குள் ஏதோ அமுத சுரபி இருக்கிறதா அல்லது தோண்ட தோண்ட பணம் வருகிறதா? இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்யும் அளவுக்கு பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்ற ரீதியில் சந்தேக திரியை சமீபத்தில் கொளுத்தி போட்டிருந்தார் நடிகர் கூல் சுரேஷ்.
இது போதாதென்று அமெரிக்காவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பாலா பங்கேற்றதையும் அவர் உதவியாக வழங்கிய ஆம்புலன்ஸில் இருந்த நம்பர் பிளேட் பென்ஸ் கார் பெயரில் பதிவாகி இருந்தது என பலவற்றையும் முடிச்சு போட்டு பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி என்ற ரேஞ்சுக்கு அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுக்கள் அப்படியா என்ற அளவுக்கு உள்ளது. இப்படி KPY Bala மீது விமர்சனங்கள் கடந்த சில தினங்களாக இணையத்தை வட்டமடித்து வந்த நிலையில், ஒரே ஒரு படம் நடிச்சேன், அதுக்காக என்ன இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று சத்தியமாக தெரியாது என தொடங்கி தன்மீதான விமர்சனங்களுக்கு பதிலளித்திருக்கிறார் பாலா.
ஒரே ஒரு படம் பண்ணேன், அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஏங்க, நான் சர்வதேச கைக்கூலியெல்லாம் இல்லங்க, வெறும் தினக்கூலி என்றவர் தனது சொந்த பணத்திலேயே உதவிகளை செய்து வருவதாகவும் விளக்கியிருக்கிறார். தான் செய்த உதவிகளுக்கு எல்லாம் ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக தெரிவித்துள்ள பாலா, தான் செய்த நிகழ்ச்சிகள், புரமோஷன்கள், படங்களில் இருந்து வரும் வருமானம் என அவற்றை வைத்துதான் உதவிகளை செய்வதாக விளக்கமளித்துள்ளார்.
ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவெண்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும் வந்து இவருக்கு ஃபாரின்லேருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன்.
மேலும் தான் வண்டி வாங்கித் தரும்போது அதை அவர்கள் பெயரில் மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவாகத்தான் அந்த வண்டியின் நம்பரை மறைத்து கொடுப்பதாக தெரிவித்துள்ள பாலா, தான் கட்டி வருவது மருத்துவமனை அல்ல என்றும் அது ஒரு சின்ன கிளினிக் மட்டும்தான் என்றும் கூறியுள்ளார்.
அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளோ காசு வேணுமே, இவ்வளோ காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளோ காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது.
அது மட்டுமின்றி தான் உதவும் வாகனங்களின் நம்பர் பிளேட்டை மறைத்து வழங்குவது குறித்தும் அது பென்ஸ் கார் என சொல்லப்பட்ட ஆம்புலன்ஸ் நம்பர் பிளேட் விவகாரத்துக்கும் அந்த பயனாளிகளை வைத்தே விளக்கம் கொடுக்க செய்திருக்கிறார் K P Y Bala.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடாக. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே